தாமஸ் ஹலோ போகிறீங்க. என்னங்க வீடியோ வந்து என்ன வச்சுங்க, Ampere lithium battery ஒன்று வந்து சர்வீஸ் வந்திருக்கு, அதை பார்க்க போகிறீங்க. சர்வீஸ் பண்ண போகிறோம் ஓகேங்களா. பெரம்பலூர் வந்து பார்சல் பண்ணியிருக்காங்க. உங்கள் பேட்டரி இப்போ சர்வீஸ் பண்ணாலும் சொல்லுங்கள், பத்து கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போய் ஆஃப் ஆகுது, டப்புன்னு ஒரு அறுபது கிலோமீட்டர் டப்புன்னு ஆஃப் ஆகுதுன்னு வச்சுங்க. உங்களுக்கு மைலேஜ் முன்ன நூறு மேலே கிடச்சிட்டு இருக்கும். அப்படிங்கும்போது கம்மியாக கிடைக்குதுன்னா டப்புன்னு உடனே கட் ஆஃப் ஆகுதுன்னு வச்சுங்க, சர்வீஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. பேலன்சிங் பண்ணி உங்களுக்கு ஒரு சீரிஸில் செக் பண்ணி மாற்றிக்கலாம். அப்படி ரெடி ஆகணும்னு வச்சுங்க, நர்ஸாக பிரித்து அடிச்சிடலாங்க. ஒவ்வொரு செல்லாக பிரித்து செக் பண்ணி போட்டிங்கன்னா உங்கள் பேட்டரி பக்கா கண்டிஷன் ஆயிரும் ஓகேங்களா. பக்கா கண்டிஷன் பண்ணிக்கலாங்க. அதனால் உங்கள் பேட்டரி என்ன சர்வீஸ் பண்ணி வேணா அனுப்பிச்சு விடுங்க, பண்ணிக்கலாம். மொத்தம் வந்து ஏகப்பட்ட பேட்டரி நம்ம சர்வீஸ் வந்திருக்கு ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு பேட்டரியும் வந்திருக்கு. அங்கே ஒரு பாசு, இது இன்னும் இன்னொன்று மொத்தம் இன்னும் மூணு நாலு பாசல் ஓகேங்களா. நான் ஏகப்பட்ட பார்சல் இருக்குங்க. எல்லா பேட்டரி சர்வீஸ் பண்ணலாம். ஒரே சர்வீஸ் மட்டும் இங்கே தான் பண்ணுவோம் ஓகேங்களா. இங்கே எல்லா பேட்டரி பிரித்து சர்வீஸ் பண்ணுவோம். புது பேட்டரி நம்ம வெல்டிங் மிஷின் எல்லாம் வச்சிருக்கோம், எல்லா மிஷின் பேலன்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். புது புது பேட்டரிலேருந்து பேக்கிங் பண்ணி புது பேட்டரிலேருந்து நீட்டாக பண்ணிக்கலாம் ஓகேங்களா. தாமஸ் பேட்டரி ஒர்க்ஸ் வேணுங்கிற கால் பண்ணுங்க, நீட்டாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ண பேட்டரி பண்ணி இதாங்க, இந்த பேட்டரி தாங்க. இது பெரம்பலூர்லேருந்து வந்திருக்கு. வாங்க பிரித்து எப்படி இருக்குன்னு வோல்டேஜ் எப்படி இருக்குது, ஆம்ஸ் எல்லாருக்கும் ஃபோனில் காட்டுறேன். வாங்க அப்படி பேக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ இதை பிரிக்க போகிறோங்க கைஸ். பார்த்தீங்கன்னா இது எல்கே ஃபேனாக தான் போட்டு காட்டணும்னு நினைக்கிறேங்க. எல்கே போட்டு நம்ம ஸ்க்ரூ கழட்டிக்கலாம் முதல்ல. பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வச்சுக்கலாங்க ஓகேங்களா. பிரித்து இது மாதிரி பேட்டரி ஏகப்பட்ட பேட்டரி சர்வீஸ் பண்ணி நல்லா ஓடிட்டுருக்கு. சர்வீஸ் பண்ணிக்கலாம் நீட்டாக ஓகேங்களா. அடுத்து நம்ம எலக்ட்ரிக் படி தான் எல்லாமே போட்டிருக்கோம். எலக்ட்ரிக் வண்டி எக்ஸல் பேட்டரி ஹைப்ரிட் பண்ணுறது, ஹைப்ரிட் பல்சர் இருந்தது, ஹீரோ ஹோண்டா பல்சர் எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் பேட்டரியாக கன்வர்ஷன் ஓகேங்களா. நூறு கிலோமீட்டர் வர மாதிரி வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். எக்ஸல் டிவிஎஸ்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா காருக்கு ஒன்று பண்ண இருக்கிறோம். அடுத்து இண்டிகா காருக்கு ஒன்று பண்ண போகிறோம். அடுத்து ஸ்கார்பியாக்கு, அப்புறமேட்டு உங்களுக்கு மாருதி எயிட் ஹண்ட்ரட் எல்லாத்துக்கும் பேட்டரியை மாட்டி ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் ஆகணும்னு பண்ண போகிறோம் ஓகேங்களா. இந்தியாவிலே முத முதல் ஆட்டோமேட்டிக் ரீசார்ஜ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. ஆனால் சக்ஸஸ் ஆச்சான்னு தெரியல. நம்ம புதுசாக நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறோம் ஓகேங்களா. நம்ம பல பல நாள் கனவு அந்த சைக்கிள் வச்சு நம்ம ஆட்டோமேட்டிக் பற்றி ரீசார்ஜ் பண்ண போகிறோம். அது மினி ப பஸ் மாதிரி செஞ்சு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் எடுக்க போகிறோம் ஓகேங்களா. பண்ணிக்கலாம், கூடிய சீக்கிரம் பண்ணிடலாம். அதனால் நீங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை. இருங்க கைஸ், உங்களுக்கு இந்த நான் ஸ்க்ரூ பூரா கழட்டிட்டு உங்களுக்கு அடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பற்றி நம்ம எல்லாம் ஸ்க்ரூ கழட்டிட்டோம். பற்றி உங்களுக்கு இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இந்த பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்க்ரூ இந்த பக்கம் ஒன்று இருக்குங்க, மிஸ் ஆயிடுச்சு ஒரு ஸ்க்ரூ. ஒரு ஸ்க்ரூ மட்டும் மிஸ் ஆயிடுச்சுங்க. அதனால் அது எப்படி கண்டிஷன் பார்க்கலாங்க. மைலேஜ் ரொம்ப கம்மியாக கிடைக்குதுங்களாமா. அது நம்மளுக்கு பிஎம்எஸ் பேட்டரின்னு போட்டு ஒரு பிஎம்எஸ் போட்டிருக்காங்க, பதினாறு அறுபது சீரீஸு. வாங்க நம்ம பேலன்சிங் கனெக்ட் பண்ணி பார்ப்போம் ஓகேங்களா. பேலன்சிங் கனெக்ட் பண்ணி பார்த்து நம்ம எப்படி செல்ஸ் கண்டிஷன் போயிருக்கு அப்படின்னு மாற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரியஸ் கழட்டிக்கலாம் கைஸ். சீரியஸ் பார்த்தீங்கன்னா கழட்டி நம்ம பேலன்ஸ் இருக்குது, பேலன்ஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா.
இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரிஸ் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு இது சீரிஸ் மட்டும் நாலு புள்ளி ஐ பாருங்கள், நாலு புள்ளி முப்பத்தொன்று இருக்குங்களா, நாலு புள்ளி ஐம்பது இருந்துச்சு, ஐம்பது இருந்துச்சு ஃபுல்லாக இருந்துச்சு. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு வோல்ட் கரெக்டாக இருக்குது. இது ஒரு இதில் மட்டும் நாலு புள்ளி ஐம்பது ஏறிடுச்சு. இப்போ டிஸ்சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. இந்த மோட்டர் வச்சு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? மூணு வோல்ட்டில் மோட்டர் ஓடிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா வோல்ட் அப்படி கம்மியாக குறைஞ்சோடனே கரெக்டாக நாலு நாலு புள்ளி இருபது வந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக பண்ணிவிட்டு பேலன்சிங் போட்டால் கரெக்டாயிரும். ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம பேலன்சிங் பண்ணுவோம். தாமஸ் பேட்டரி இருக்கணும், நம்ம நீட்டாக பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? ஒரு தடவை சர்வீஸ் பண்ணி பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு பேட்டரி கண்டிஷன் அப்படி இருக்குங்க. புது பேட்டரி வேணாலும் சொல்லுங்கள், அசோன் பண்ணிக்கலாம். இருங்க கைஸ், இப்போ இந்த கனெக்ட் பண்ணோம், கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் மாட்டியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்சிங் போட்டு பார்ப்போம், இப்படி கண்டிஷனுக்கு பார்த்துலாம் வாங்க. இந்த சீரிஸ் வீக்காருங்க உங்களுக்கு ஃபோன்லேயே காட்டியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா பதினாறு சீரீஸுங்க. பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொடுத்துருக்குங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு சீரீஸு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா மினிமம் வோல்ட்டு மூணு புள்ளி நூற்றி பதினஞ்சு வரணுங்க. இதுக்கு ஏகப்பட்டது சேரேசி அடிக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வோல்ட்டு போக போடுது. பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி முப்பது தாங்க இருக்குது. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு உங்களுக்கு நான் மூணு நாலு அஞ்சு சீரீஸு, அஞ்சு ஆறு சீரீஸுங்க. ஒன்று ரெண்டு ஆறு இருங்க கைஸ். பார்த்தீங்கன்னா ஒன்றுங்களா, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, மொத்தம் ஏழு சீரீஸ் வீக்காக இருக்குங்க. மொத்தம் ஏழு சீரீஸ் இந்த பேட்டரியில் பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்குது. இந்த ஏழு சீரீஸை நீங்கள் மாற்றினீங்கன்னா ஓகே இருங்க. பார்த்தீங்கன்னா மினிமம் வோல்ட்டு மூணு புள்ளி பதினொன்று வரணும். எல்லா பேட்டரியிலையும் மூணு புள்ளி பதினொன்று இருந்தால் மட்டும் தான் மைலேஜ் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி முப்பது தான் இருக்குது. இந்த முப்பது போச்சுன்னா ரெண்டு வோல்ட்டுக்கு வந்துடும் பேட்டரி. அப்படிங்கும்போது டப்புன்னு கட் ஆஃப் ஆயிரும், ஓடாது. அதனால் பார்ட்டிகிட்ட சொல்லிடலாம். ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எடுத்துக்கலாங்க. எடுத்து கஸ்டமருக்கு அனுப்பிச்சி விட்டுடலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் அனுப்பிச்சி விட்டு அவங்க பார்த்துட்டு எவ்வளோ ரேட் ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழு செல்லுக்கு வந்துடுங்க. ஒரு சீரிஸ் பதினாறு லைன்னா ஆயிரத்தி நானூறுரூவா வரும். ஒரு செல்லு ஒரு இது செட்டு மாத்திருக்கு ஆயிரத்தி நானூறுவாங்கும் போது அதே நான் ஏழு போயிருக்கு. ஏழு மாற்றும் போது உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடுங்க. ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். சரி, பாட்டிட்டு கேட்டுக்கலாம். கேட்டு என்னென்னு பண்ணிக்கலாம். நர்ஸாக பிரித்து அடிச்சிடலாம், பிரித்து அடிச்சிடலாம். ஓகேங்களா? நர்ஸாக பிரித்து அடிக்கணும்னா வச்சுங்க, ஒவ்வொன்றா பிரிச்சு அடிக்கணும். ஒவ்வொரு செல்லாக பிரித்து அடித்து ரெடி பண்ணணும். அது நீட்டாக பண்ணிக்கலாம். முதல்ல கஸ்டமர்கிட்ட கேட்பாங்க. ஓகேங்களா? இதை அப்படியே அனுப்பிச்சு கேட்போம், இவ்வளோ இப்படி இருக்குங்க, கண்டிஷன் இப்படி தான் இருக்குது. நம்ம திருப்பி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒன்று மாட்டி ரெண்டு ஒன்று ரெண்டு மாற்றி விட்டு விட்டிங்கன்னா திருப்பி கம்ப்ளைண்ட் வந்து திருப்பி ரிட்டன் அனுப்புவாங்க. சர்வீஸ் பண்ணால் நீட்டாக பண்ணுங்கள். ஒரு தடவை பண்ணாவே எல்லாம் பண்ண மாற்றுறீங்கன்னா கரெக்டாக நீட்டாக பண்ண மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பிரச்சனை இருக்காது. ஒன்றரை வருஷம் இல்லை ஒரு வருஷம் பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? அதனால் இப்போ நம்ம பாட்டி சொல்லலாம். பாட்டி சொல்லிட்டு அவங்க ஓகே சொன்னால் பிரிச்சிடலாங்க. பிரிச்சது அடுத்த வீடியோ எடுக்கணும்னு எடுக்கிறேங்க. வீடியோ நம்ம தான் ஒத்த கையில் எடுத்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீட்டாக பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து நம்ம அந்த எக்ஸல் மட்டும் பண்ணிக்கலாம். ஓகே, நீட்டாக பண்ணி ஜம்ப் பண்ணிக்கலாம். ஓகே வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம், ஓகேங்களா? கடையில் நான் இப்போ தான் கடையை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஜாமான் அடுத்து இறக்க போகிறோம். Thamos battery work banner கட்ட ஹோட்டலில் அடிக்கணும், வெளியே அடிக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு உங்களுக்கு நல்லா ஹை லெவலில் உங்களுக்கு வீடியோ கேமராமேன் எடுத்து உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? நன்றி, விடைபெறுகிறேன்.